ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நவராத்திரி இந்துக்களிடம் ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நவராத்திரி விழா என்பது இந்துக்களில் மிகவும் முக்கியமான பண்டிகையாக இருக்கிறது. நவராத்திரி வழிபாடு என்பது அளவில்லாத நலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒன்பது நாள் பண்டிகையாக இருக்கிறது. நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பிகையின் ஒவ்வொரு வடிவங்களை வழிபட்டு அருள் பெறக்கூடிய காலமாகவும் இருக்கிறது. குறிப்பாக நவராத்திரியில பார்த்தீங்கன்னு சொன்னால் துர்க்கை அம்மனையும் துர்க்கையின் ஒன்பது வடிவங்களால் நவதுர்க்கை வழிபாட்டினையும் மேற்கொள்வது தனி சிறப்பாக இருக்கிறது.
நவ
நவராத்திரியில ஒன்பது என்ற எண்ணுக்கு அதிக முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நவராத்திரி விழாவில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு செயலையுமே ஒன்பதாக நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அப்படி ஒன்பதாக சொல்லப்பட்ட சில விடயங்கள் தொடர்பில் நாம் இன்றைக்கு பார்க்கலாம்.
அதாவது
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நவராத்திரி விரதத்தின் போது ஒன்பது நாட்களும் படைக்கக்கூடிய நெய்வேத்தியங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாம் நாள் வந்து சுண்டல் படைப்பாங்க, இரண்டாம் நாள் வறுவல், மூன்றாம் நாள் வந்து துவையல், நான்காம் நாள் பார்த்தீங்கன்னா பொரியல், ஐந்தாம் நாள் வந்து அப்பளம், மற்றது ஆறாம் நாள் வந்து வடகம், ஏழாம் நாள் வந்து சூரணமாம், எட்டாம் நாள் பார்த்தீங்கன்னா முறுக்கும், ஒன்பதாம் நாள் வந்து திரட்டு பாலும் வந்து வைப்பாங்களாம். அடுத்தது ஒன்பது நாள் சித் ராண்ணம். விதவிதமான சுவைகளில் சமைத்த உணவை தான் சித் ராண்ணம் என்பார்கள். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் தேவிக்கு படைத்து வணங்க வேண்டிய சித்தாரணங்களை வந்து இங்கே பார்க்கலாம் வாங்க. அதாவது முதலாம் நாள் வந்து வெண்பொங்கலும், இரண்டாம் நாள் வந்து புளியோதரை, மூன்றாம் நாள் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் வைக்கலாம், நான்காம் நாள் வந்து கதம்ப சாதம், ஐந்தாம் நாள் பார்த்திங்கன்னா தயிர் அன்னம், மற்றது ஆறாம் நாள் வந்து தேங்காய் சாதம் வைக்கலாம், ஏழாம் நாள் பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாதம், எட்டாம் நாள் வந்து பாயாசம், மற்றது ஒன்பதாம் நாள் தான் வந்து அக்கார வடிசல். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்பது நாள் பூக்கள். நவராத்திரி விழாவில் வந்து ஒன்பது நாட்களும் ஒன்பது வகையான பூக்களால் வந்து மாலை தொடுத்து தேவிக்கு அணிவிக்கணும். முதல் நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லிகை பூ மாலையை வச்சு அலங்கரிக்கலாம். இரண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா முல்லை பூ மாலையை வச்சு அலங்கரிக்கலாம். மூன்றாம் நாள் பார்த்தீங்கன்னா சம்பங்கி பூ மாலை, நான்காம் நாள் வந்து ஜாதி பூ மாலை, ஐந்தாம் நாள் பார்த்தீங்கன்னா பாரிஜாத பூ மாலை, ஆறாம் நாள் வந்து செம்பருத்தி பூ மாலை வந்து வைப்பாங்க. ஏழாம் நாள் வந்து தாம்பூல மாலையும், எட்டாம் நாள் வந்து ரோஜா பூ மாலையும், ஒன்பதாம் நாள் பார்த்தீங்கன்னா தாமரை பூ மாலையும் வைக்கலாம். ஒன்பது நாட்கள் வந்து இசையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நவராத்திரி விழாவில் ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு இசையை வந்து வாசிப்பார்கள். முதலாம் நாள் பார்த்தீங்கன்னா மிருதங்கமும், இரண்டாம் நாள் வந்து புல்லாங்குழலும், மூன்றாம் நாள் வந்து வீணை, நான்காம் நாள் வந்து கோட்டு வாத்தியம், அஞ்சாம் நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜல்லரி வாத்தியம், ஆறாம் நாள் பேரியம், ஏழாம் நாள் படகம், மற்றது எட்டாம் நாள் கும்மியும் ஒன்பதாம் நாள் கோலாட்டமும் வாசிப்பார்களாம். அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி விழாவின் போது நம்மளுடைய வீட்டிற்கு வரக்கூடிய பெண்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு பொருளை வழங்கணும். இதனால் வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். வழங்க வேண்டிய பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாம் நாள் வந்து புனுகு கொடுக்கலாம், இரண்டாம் நாள் வந்து ஜவ்வாது, மூன்றாம் நாள் வந்து கஸ்தூரி கொடுக்கலாம், நான்காம் நாள் பார்த்தீங்கன்னா அரக்கச்சா, ஐந்தாம் நாள் வந்து சந்தனம் கொடுக்கலாம், ஆறாம் நாள் பார்த்தீங்கன்னா குங்குமம் கொடுங்க, ஏழாம் நாள் வந்து சாந்து, எட்டாம் நாள் வந்து ஸ்ரீ சூரணம், மற்றது ஒன்பதாம் நாள் வந்து மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நவராத்திரியில் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் தானங்கள் செய்கிறது மிகவும் சிறப்பான விஷயம்னு சொல்லலாம். மற்றது வந்து ஏழைகள், வசதி இல்லாதவர்களுக்கு உடை, உணவு, பணம் ஆகியவற்றை கொடுத்து உதவலாம். மற்றவர்களின் துன்பத்திற்காக மனம் இறங்கக்கூடிய கருணை குணம், தாய்மை குணமுடைய அம்பிகையின் வந்து குணமாகவும் இருக்கிறது. இதை வந்து யார் ஒருவர் வந்து கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அம்பிகையின் அருளும் அதிர்ஷ்டமும் நன்மைகளும் வந்து தேடி வரும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.